Om Sairam. என் அன்பு குழந்தையை, சாயியையும் முருகனையும் நம்பும் மனம் இருந்தால் மலைகளும் மாறி வழி தந்துவிடும். வெற்றி வேண்டுமானால் தாமதமாகலாம், ஆனால் சாயின் அருளால் அது தவறாது. தங்கமே, மனதில் நம்பிக்கை வச்சுக்கோ, வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது. என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு ஒரு புதிய தொடக்கம் தங்கமே. இன்று கார்த்திகை புதிய தொடக்கம். முதல் நாளில் நான் உனக்கு நல்ல செய்தி தர வந்துள்ளேன், அருள்வாக்கு தர வந்துள்ளேன். விழுந்தாலும் மீண்டு எழுந்து போராடணும். நான் சொல்வதை கேள். உன் சாயி உன்னோடு இருக்கிறேன். உன் தைரியம் எனக்கு இந்த நேரத்தில் தேவை. அப்படி தைரியம் இருந்து விட்டால் நீ எந்த தடையையும் நீ கடக்க முடியும். நான் உன்னை சோதிக்கிறேன் என்று நினைக்காதே, தோற்கடிக்கல்ல. நிச்சயமாக துணிவு இல்லாத இடத்தில் வெற்றி வராது. என்னை நினைச்சு நடந்துக்கோ, வெற்றி உன்னுடையது. உன் எண்ணங்களை நல்லாக வச்சிக்கோ, அப்பத்தான் உன் வாழ்க்கை வெற்றி வேட்டையாக மாறும். என்னை நினைச்சுக்கோ, பயம் விலகிவிடும், துணிவு பெருகும், வெற்றி நிச்சயம் வரும். வாழ்க்கையில் தடைகள் வெல்லும். தடைகளைத்தான் நீ வென்று கடந்து நல்ல முறையில் வாழ்வாய். சோதனைகள் வந்தாலும் தளராதே. சாயி உன் பக்கத்தில் இருந்தால் தோல்வி கூட வெற்றியின் வழியாகும் தங்கமே. வாழ்க்கையில் நீ இதுவரை பெற்ற இன்பங்கள் துன்பங்கள் அனைத்துமே உனக்கு ஒரு அனுபவம் தான். அதை கொண்டுதான் நீ இனிவரும் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும். கலங்கி ஒருபோதும் நின்று விடாதே, தொடர்ந்து சமாளித்து கொண்டே வா, முயற்சி செய். நாங்கள் இருக்கிறோம் உன்னோடு. நானும் முருகனும் உன்னோடு எப்போதும் நிற்போம். கவலைப்படாதே தங்கமே. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தப்படாதே. அப்படிப்பட்டவரிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு நான் எப்போதும் துணை நிற்போம். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியை வாழ்க்கையை நிச்சயமாக நீ பெறப்போகிறாய். உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் களைந்து விடுவோம். உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்யப் போகிறோம் என்று முதல். நீ எத்தனை அன்பாக எங்கள் மீது பக்தி கொண்டு எங்களை வணங்குகிறாய் என்று எங்களுக்கு தெரியும். எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியம் செய்கிறாய் என்று எல்லாம் தெரியும். உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குகிறாயோ அவர்களுக்கும் நன்மைகளே நடக்கும். உன் நம்பிக்கை ஜெயிக்கட்டும் தங்கமே. நீ காணப்போகிறாய், வாழ்க்கையில் வளத்தை காணப்போகிறாய் தங்கமே. ஆலயத்துக்கு செல்வதும் ஆண்டவனை தரிசிப்பதும் ஆன்மீகம் அல்ல. அடுத்தவருக்கு தீங்கு செய்யாமல், மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்காமல், எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டி மன அமைதியோடு வாழும் வாழ்க்கைதான் உண்மையான ஆன்மீகம்.
வாழ்க்கை எவ்வளவு வழிகளை தந்தாலும் அதே அளவு சந்தர்ப்பங்களையும் தரும், கண்டிப்பாக தரும். வாய்ப்பை நழுவ விட்டுவிடக்கூடாது. தேடி வந்த அதிர்ஷ்டத்தை விட்டுவிடக்கூடாது. இழந்ததை நினைத்து கவலைப்படாமல் இனிவரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. வழிகளை மறந்து வாழ பழகு, சிந்தித்து செயல்படு. யார் ஒருவர் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்க்கையின் கடமைகளை அறிவோடும் அக்கறையோடும் கவனிக்கிறார்களோ அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும், கௌரவம் வந்து சேரும், செல்வாக்கு சேரும். இந்த மூன்றும் இருந்தால் போதுமே, வாழ்க்கையை அமோகமாக வாழ்ந்து விடலாம். வெற்றி, கௌரவம், செல்வாக்கு இந்த மூன்றும் வந்துவிட்டால் வாழ்க்கையை அமோகமாக வாழ்ந்து விடுவாய். நான் உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் அனுபவம் தந்துவிட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் உள்ளன. அதில் கவனம் செலுத்தணும். மீண்டும் மாயைகளின் பின்னால் சென்று விடக்கூடாது. உன்னுடைய எண்ணம்தான் வாழ்க்கை. உனது வலிமையான எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டிருக்கிறது. இன்று நம்பிக்கையோடு எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பதே உண்மை. செல்வமே, கவலையை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை நினைத்து வியர்வையை சிந்து எளிதில் சாதித்து விடுவாய். இன்று நல்ல நாளில் உனக்கு சொல்வதை கேட்டுக்கோ. நான் சொல்லும் அறிவுரை எல்லாம் கேட்டுக்கோ. எதற்கும் கோபம் வேண்டாம், எதிர்பார்ப்பு வேண்டாம், தேவையில்லாத ஆசைகள் வேண்டாம், எதிர்மறை சிந்தனைகள் வேண்டாம். இதெல்லாம் வந்துவிட்டால் உன்னை நீயே குழப்பிக் கொள்கிறாய் என்றுதான் அர்த்தம். தெளிவாக இரு, நல்ல யோசனையில் இரு, அமைதியாக இரு, தியானம் செய். அமைதியாக உட்கார்ந்து என்னுடன் பேசி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இன்றைய விடிந்துள்ள நாள் நல்ல நாள், கார்த்திகை மாத தொடக்கத்தில். அதனால்தான் என் பிள்ளையோடு உன்னை சந்திப்பதற்கு முருகனையும் அழைத்து வந்தேன். என் ஆசீர்வாதமும் முருகனின் ஆசீர்வாதமும் கிடைத்து வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய். செல்வமே, வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. இதை செய்தால் தோற்று விடுவேனா என்ற பயம்தான் உனக்கான வாய்ப்பை கூட தரும். உன்னை இழந்து விடச் செய்யும். கவனமாக இருந்துக்கோ தங்கமே. இப்போ காலம் சோதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சோதனைக்குள்ளே தான் நீ வைத்திருக்கிற ஒரு அரிய வெற்றி இருக்கு. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நீ தேடி வந்த வாழ்க்கையே உன்னை தேடி வரும். செல்வமே, உன் வாழ்க்கையில் இப்போ பதில்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே இருக்கிற கரம் உனக்கு வழிகாட்டும். அதுதான் என் கரம். நீ நிம்மதியோடு இருக்கணும். நாங்கள் உன் வழியை வெளிச்சமாக மாற்றிக்கொண்டே வருவோம். நம்பிக்கையோடு இரு. நீ வீணாக உன்னை குழப்பி உன் மனதை கஷ்டப்படுத்தக்கூடாது. எல்லாம் நாங்கள் அறிவோம். உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கத்தான் நாங்கள் வந்துள்ளோம். கவலைகளை விட்டுவிடு, தைரியமாக இரு. உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கப் போகிறது இன்றைய விடியலில் இருந்து.
கார்த்திகை மாதம் முதல் நாள். இந்த மாத பிறப்பில் உனக்கானது கிடைக்கப் போகிறோம். நீ எங்களை அழைத்தாய், நீ எங்களை அழைக்கவில்லை என்றாலும் இனி உனக்கு மகிழ்ச்சியான காலம் என்ற சந்தோஷத்தில் உன்னை காண நாங்கள் வெகு தூரத்தில் இருந்து வந்திருக்கிறோம். எங்கிருந்து வந்திருக்கிறோம் என்று மட்டும் சொல் பார்க்கலாம். ஷீரடியிலிருந்தும் திருச்செந்தூரிலிருந்தும் வந்திருக்கிறோம். செல்வமே, உனக்கு துணையாக வந்துவிட்டோம். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்துவிட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலம். ஆம் தங்கமே, நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகிறாய், சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். எங்கள் அருளால் உங்களுக்கு நல்ல வழியை காண்பித்து உன் கரம் பிடித்து நாங்களே வழி நடத்தப் போகிறோம். இனி உன் வாழ்வு நல்ல நலத்தோடும் வளத்தோடும் மிகச் சிறப்பான எதிர்காலத்தோடும் இருக்கப் போகிறது. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே அன்பு செல்லமே. அவமானப்படுத்தப்படுவாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை அவர்களுக்கு புரிய வைப்பேன். பொறுமையாக இரு. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகவில்லை. எல்லோரிடத்திலும் நல்லபடியாக பார்க்கிறாய், பேசுகிறாய், வளர்கிறாய். வாழ்க்கை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி எங்களின் துணையோடு தைரியமாக மீண்டும் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உங்களிடம் இருந்து ஒன்று விலகினால் அது பத்தாக பெருகி உன்னிடம் திரும்ப வரும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.